அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சற்றும் எதிர்பாராம நாம எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கக்கூடியது தாங்க விபரீத மாற்றம். அப்படிப்பட்ட மாற்றம் கண் இமைக்கும் நேரத்தில் கூட நடந்து விடலாம். ஆனாலும் அதன் விளைவு அப்படின்றது நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய விஷயமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்க போகுது. அதுவும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 3 விஷயத்துல நடக்க போகுதுங்க. இந்த 2024 நீங்க எதிர்பாராத தருணத்துல இது நடக்க போகுது. அதனை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 2024 இனிமேல நடக்க போகிற ஒரே பெரிய கிரகத்தினுடைய பெயர்ச்சி அப்படின்னா அது இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனுடைய பெயர்ச்சி தாங்க. மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியில இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். உங்க தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு போறாருங்க. இந்த ராசிநாதன் 6ஆம் வீட்டுல மறைகிறார். 6ஆம் வீடு அப்படின்றது எதிரியை கொடுக்கக்கூடிய இடம், கடனை கொடுக்கக்கூடிய இடம், நோயை கொடுக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டுல போய் குரு பகவான் அமர்கிறார். அப்ப பழைய கடன் அடைக்கக்கூடிய பொறுப்புகள், எதிரி பிரச்சனைகள் முடிக்க வேண்டிய சூழல், நோய் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய கட்டாயம், இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷத்துல வந்து சேருங்க. இந்த ஒரு நேரத்துல சற்றும் எதிர்பாராம பல திருப்பங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம்னா அது இந்த ராகு கேது தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த ராகு பகவான் கொடுக்கின்ற ஒரு கிரகம். அவரு அந்த ராகு 4ஆம் வீட்டுல மீன ராசியில இருக்காரு. 4ஆம் வீட்டுல இருக்கக்கூடியவர் 11ஆம் பார்வையாக குரு பகவானை பார்க்கிறாரு. ராகுவினுடைய பார்வையில குரு பகவான் போய் அமர்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும். ஆனா ராகு பார்த்தால் குருவினுடைய பலன்களையே எடுத்து கொடுக்க வேண்டிய அளவுக்கு ராகு பகவான் மாறிடுவாரு. அதன் ரீதியாக தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு முதலாவதாக நடக்கக்கூடிய மாற்றம் என்னன்னு பார்த்தோம்னா வீடு, வண்டி வாகனம், சொத்துக்கள் இந்த விஷயத்துல மாற்றம் ஏற்படுங்க. இது உறுதி. இந்த வருஷத்துல இதெல்லாம் நடக்கும். இந்த 3ல ஒன்றையாவது நீங்க மாத்துவீங்க. ஒண்ணு வீடு மாத்துவீங்க, வண்டி வாகனத்தை மாத்துவீங்க, அல்லது சொத்துக்களை வித்து வேறு ஒரு புதிய சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான நிலைப்பாடு உருவாகுங்க. நிச்சயமா இந்த மாற்றம் என்பது உறுதியாக நடக்கும். அடுத்ததா ரெண்டாவதா பார்த்தோம்னா வேலை ரீதியாக தொழில் ரீதியான மாற்றங்கள் இது நடக்க போகுது. வேறு ஒரு தொழில் பண்ணுவதாகட்டும், அல்லது தொழில் ரீதியாக இடமாற்றம், அல்லது உங்களுடைய தொழிலையே பெயர் மாற்றம் செய்வது, அல்லது வேலை பார்க்கும் இடத்துல பதவிகள் மாற்றம் கிடைக்குங்க. அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும். அல்லது வேறு ஒரு பிரான்ச்சுக்கு, ஆஃபீஸுக்கு அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய மாற்றங்கள் நிகழலாம். இதில் ஏதாவது ஒன்று உறுதியாக நடக்குங்க. மூன்றாவதாக பார்த்தோம்னா, அதுவும் குறிப்பாக இந்த தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், இந்த உறவுகள் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது அவங்க விஷயத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்ற ஒன்று முடிவுக்கு வரப்போகுதுங்க. அல்லது அவங்க உங்களை விட்டு அவங்களாகவே விலகி செல்வாங்க. ஆக மொத்தம் பிரச்சனைன்றது முடிவுக்கு வந்துடும். அல்லது அவங்க வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அது வந்து சேருங்க. அந்த உறவினுடைய தொடர்பானது இனிமே இருக்காது. இப்படி பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்து, இந்த மாதிரியான பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும் இந்த வருஷத்துல. இந்த மூன்று விஷயத்துல தனுசு ராசியில பிறந்த நீங்க சற்றும் எதிர்பாராத நேரத்துல இந்த மாற்றங்கள் நடந்தே தீருங்க. 2024 இது நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் வீட்டுல குரு பகவான் போய் அமர்வதால எதிரிகள் பிரச்சனை, இதை சமாளிக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். நோயை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுதுங்க. அதனால உணவு சம்பந்தமான விஷயத்திலெல்லாம் நீங்க கவனம், எச்சரிக்கை வச்சுக்கிறது நல்லதுங்க. பேச்சு வழக்குகளில் நிதானமாக செயல்பட வேண்டும். பணிபுரியும் இடத்துல உடன் வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய வேலையையும் சேர்த்து நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகுங்க. அதனால வேலை பார்க்கும் இடத்துல கோபம், அவசரம் இவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அதை விட நல்லதுங்க. மற்றபடி பயம் வேண்டாம். நல்லது நண்பர்களே, இந்த பதிவில் நாம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு 2024 ஏற்படக்கூடிய மாற்றம், விபரீத மாற்றம் என்ன என்பது குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.